ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ராஜமன்னார்குடி ஸ்ரீ ராஜகோபால சுப்ரபாதம். भैम्बादि दिव्यमहिषि परिचर्यमान पादारविन्दयुगलप्रणतार्तिहारिन् पद्मोद्भवाग्निभृगुतद्दुहितृक्षितीश யோகீந்திரவந்திய பகவன் தவ சுப்ரபாதம். தேவர்களும் அவர் தம் மகிஷிகளும் உன சேவர்களாக இருக்கும் உன்னுடைய திருமார்பினை பிருகுவின் மகளான திருமகள் அலங்கரிக்கிறாள். யோகிகளால் வணங்கப்படும் கல்வா, உனக்கு நல்ல விஷயலாகுக. ஸ்ரீ யதிராஜ வைபவம் வடுகநம்பி அருளிச் செய்தது. யதீஸ்வரஸ்யாப்யத யஜ்ஞமூர்த்தேர்ஜிதோ பவேத்யோ ஜயதோ மதஸ்தஹ இதி பிரதிஜ்ஞாய ச ரங்கபுர்யாம் பிரவார்த்தத அஷ்டாதசராத்ரவாதஹ. அதற்கு பின் யதிராஜருக்கும் யக்ஞமூர்த்தி எனும் அத்வைத்திக்கும் இவ்வாதத்தில் தோற்றவர் ஜெயிப்பவருடைய மதத்தை பின்பற்ற வேணும் என்னும் நியமத்துடன் ஸ்ரீரங்கத்தில் பதினெட்டு நாள் வாதப்போர் நிகழ்ந்தது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
एवं भूतमत्कैङ्कर्यप्राप्त्युपायतया अवक्लृप्तसमस्तवस्तुविहीनोऽपि अनन्ततद्विरोधि पापाक्रान्तोऽपि अनन्तमदपचारयुक्तोऽपि अनन्तमदीयापचारयुक्तोऽपि अनन्त असह्यापचारयुक्तोऽपि एतत्कार्यकारणभूतानादिविपरीताहङ्कारविमूढात्मस्वभावोऽपि एतदुभयकार्यकारणभूतानादिविपरीतवासनासम्बद्धोऽपि एतदनुगुणप्रकृतिविशेषसम्बद्धोऽपि एतन्मूलाध्यात्मिकाधिभौतिकाधिदैविक सुखदुःखतद्धेतु तदितरोपेक्षणीय विषयानुभवज्ञान सङ्कोचरूपमच्चरणारविन्दयुगलैकान्तिक परभक्ति परज्ञान परमभक्ति विघ्न प्रतिहतोऽपि येन केनापि प्रकारेण द्वयवक्ता त्वम् केवलं मदीययैव दयया निःशेषविनष्टसहेतुकमच्चरणारविन्दयुगलैकान्तिकात्यन्तिक परभक्ति परज्ञान परमभक्ति विघ्नः मत्प्रसादलब्धमच्चरणारविन्दयुगलैकात्यन्तिक परभक्ति परज्ञान परमभक्तिः मत्प्रसादादेव साक्षात्कृत यथावस्थित मत्स्वरूपरूपगुणविभूतिलीलोपकरणविस्तारः अपरोक्षसिद्धमन्नियाम्यत मद्दास्यैकस्वभावात्मस्वरूपः मदेकानुभवः मद्दास्यैकप्रियः परिपूर्णानवरत नित्यविशदतमानन्यप्रयोजनानवधिकातिशयप्रियमदनुभवस्त्वम् तथाविधमदनुभवजनितानवधिकातिशयप्रीतिकारिता शेषावस्थोचिता शेषशेषतैकरतिरूप नित्यकिङ्करो भव। एवं भूतोऽसि आध्यात्मिकाधिभौतिकाधिदैविक दुःखविघ्नगन्धरहितस्त्वम् द्वयमर्थानुसन्धानेन सह सदैवं वक्ता यावच्छरीरपातम् अत्रैव श्रीरङ्गे सुखमास्व।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधिनाम संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे ग्रीष्म ऋतौ मिथुनमासे अमावास्यायाम् अस्यां शुभतिथौ भृगुवासर युक्तायाम् आर्द्रानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் ஆனி மாதம் திருவாதிரை நட்சத்திரம். எம்பெருமானார், ஆட்கொண்டவில்லி ஜீயர், கூரகுலோத்தமதாசர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். வேங்கடங்கள் ஈடு மூணு மூணு ஆறு எம்பெருமானார் அளிக்கும் அரும்பொருள். கடங்கள் வேம். ஒருவன் மூன்று கடனுள்ளவனாக வந்து பிறக்கிறான். த்ரிபிர்ருணவா ஜாயத்தே பிரம்மச்சரியேன ரிஷிப்யோ யக்ஞேன தேவேப்யஹ பிரஜயா பித்ருப்ய ஏஷவா அன்ருணஹ. பிரம்மச்சரியத்தாலே முனிவர்களுக்கான கடனையும் யாகத்தாலே தேவர்களுக்கான கடனையும் பெறுகின்ற புத்திரனாலே பித்ருகளுக்கு உரிய கடனையும் தீர்க்க கடவன் என்றும் மூன்று கடன்களையும் தீர்த்து மனத்தை மோட்சத்திலே வைத்தல் வேண்டும்.
இக்கடன்களை தீர்க்காமல் மோட்சத்தை அடைய விரும்புகிறவன் கீழே விழுகிறான் என்றும் சாஸ்திரங்களாலே விதிக்கப்படுகின்ற கடன்கள் வேம். கடங்கள் என்றது கடன்கள் என்றபடி இதற்கு வேதாந்தத்திற் சொல்லுகிற கட்டளையில் பொருள் சொல்ல அமையாதோ என்று இங்கனம் அருளிச் செய்வர் எம்பெருமானார். அதாவது ஞானத்தை அடைந்தவன் ஞானத்தின் மகாத்மியத்தாலே உத்தர பூர்வாகங்களில் உத்தராகத்திற்கு சம்பந்தப்படாமல் இருத்தலும் பூர்வாகத்துக்கு நாசமும் உண்டாகும். தததி கமாதி கரணம் நாலு ஒன்று ஏழு தததி கம உத்தர பூர்வாக்யோர் அஸ்லேஷ விநாசௌ தத் வியபதேஷாத் நாலு ஒன்று பதிமூன்று. பிரம்ம வித்யையை அடைந்தவுடன் இனி வரப்போகும் பாபங்களின் ஒட்டாமையும் முன்னமே செய்த பாபங்களின் அழிவும் வித்யா மகாத்மியத்தால் விளைகின்றன வேத சொற்றோடர்கள் அப்படி ஓதுகையால் என்றும் இந்த விதமாகச் செய்கின்ற வேதாந்த ஞானமுடையானுக்கு எல்லா பாவங்களும் நெருப்பிற் போடப்பட்ட துணி போன்று அழுகின்றன ஆச்சரியம் என்றும் சொல்லுகிறபடியே தத்யதா இக்ஷீகதூலம் அக்னௌ புரோதம் பிரதூயேத ஏவம் ஹாஸ்ய சர்வே பாப்மானஹ பிரதூயந்தே. சாந்தோக்கிய உபனிஷத் ஐந்து இருபத்தி நாலு மூன்று. ஈர்க்கு எனப்படும் துடப்பத்திலுள்ள புல்லின் நுனியிலுள்ள பஞ்சு போன்ற பகுதி நெருப்பிலிடப்பட்டால் அழிவது போல் இந்த உபாசகனுடைய எல்லா பாபங்களும் அழிகின்றன என்று பிரம்ம வித்யைக்கு முன் செய்த பாபங்கள் அழிகின்றன என்றும் வேத சொற்றோடர்கள் தெளிவாக கூறுகின்றன. வேம் என்கையாலே பூர்வாகத்துக்கு அழிவும் உத்தராகத்துக்கு தொடர்பில்லாமல் போய்விடுகையும் சொல்லுதல் அன்றி பூர்வாகத்துக்கு சொன்ன அழிவுதானே உத்தராகத்துக்கும் உபலக்ஷணமாய் தொடர்பில்லாமல் போதலை சொல்லிற்றாகவுமாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ. அடியேனை விழி கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்லேனே.
ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாய கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ தாசர்கள். பிள்ளை உறங்காவில்லிதாசர் வேதகப்பொன். எம்பெருமானார் எப்போதும் நீராடக் காவேரிக்கு எழுந்தருளும்போது முதலியாண்டான் திருக்கை கொடுக்க அவர் தோள் மீது சாய்ந்து கொண்டு செல்வர். நீராட்டம் மற்றுமுள்ள அனுஷ்டானங்களை முடித்துக்கொண்டு துவாதச ஊர்துவ புண்டரங்கள் பிரகாசிக்க திருக்கரத்தில் திரிதண்டம் தரித்து மீண்டு எழுந்தருளும்போது பிள்ளை உறங்காவில்லிதாசரின் திருத்தோளில் சாய்ந்து கொண்டு தம்முடைய சேரன் மடத்துக்கு எழுந்தருளி திருவாராதனத்தை தொடங்குவார். இதை காயசுத்தி என்று அழகிய மணவாளப் பெருமாள் நாயனார் குறிப்பிடுகிறார். இதை விவரிக்கும்போது மணவாள மாமுனிகள் காய சப்த வாச்சியமான திருவாராதனத்தில் பிள்ளை உறங்காவில்லிதாசர் ஸ்பர்ஷத்தாலே காயசுத்தி ஷரீர சுத்தி பண்ணின உடையவர் என்று விவரணம் செய்கிறார். பகவத ஆராதனத்தில் பூர்வாங்கமான சரீர சுத்தியை மந்திரரூபமாக ஆகமங்கள் விவரிக்கின்றன. இதை காயசுத்தி பண்ணின விருத்தாச்சாரம் என்று ஆச்சாரிய ஹிருதயம் குறிப்பிடுகிறது. மற்றொரு சந்தர்ப்பத்தை வார்த்தாமாலை முன்னூத்தி இருபத்தி ஆறு பதிய வைத்துள்ளது. நம்பெருமாள் பிரம்மோற்சவம் கண்டருளி தீர்த்தவாரி தினத்தன்று சந்திர புஷ்கரணிக்கு எழுந்தருள்வார். அங்கே தீர்த்தம் பிரசாதித்து பெருமாள் தீர்த்த பேரர் கரைக்கு மீண்டு எழுந்தருள்வார். அப்போது எம்பெருமானார் தீர்த்தமாடி சேவித்து படிகளில் ஏறி வரும்போது பிள்ளை உறங்காவில்லிதாசர் திருக்கை கொடுத்து வர அதை கண்ட பிராமணர்கள் இப்படி ஆகுமோ என்று விண்ணப்பம் செய்ய அவர்களை நோக்கி எம்பெருமானார் திருவாக்கிலிருந்து வெளிவந்த வார்த்தை, ஜன்மம் உயர்ந்திருக்க தாழ நின்றோமே என்கிற அபிமானம் உண்டிரே எல்லார்க்கும், அக்கொத்தையும் இல்லாதவரிரே இவர். உயர்ந்த பிராமணாதி வர்ணங்களில் பிறந்தவர்கள் சிலருக்கு அடிமை தொழில் செய்வதென்றால், உயர்ந்த குலத்தில் பிறந்து இழிதொழில் செய்வதென்றால், உயர்ந்த குலத்தில் பிறந்து இழிதொழில் செய்கிறோமே என்று குலாபிமானமும் அதனால் வரும் தயக்கமும் வருத்தமும் ஏற்படக்கூடும்.
மற்றவர்களுக்கு கைங்கரியம் செய்வதற்கே ஏற்பட்ட ஒரு வர்ணத்திலே பிறந்த பிள்ளை உறங்காவில்லி தாசருக்கு அந்த அபிமானமும் தயக்கமும் வருத்தமும் ஏற்பட இடமில்லை. அதனால் உள்ளத்தால் பரிசுத்தரான அவருடைய ஸ்பர்ஷம் தமக்கும் வர்ணாசிரமத்தால் வரும் அபிமானத்தை போக்கி பரிசுத்தி அளிக்க வல்லது என்பது எம்பெருமானார் திருவுள்ளம். இதனாலேயே பிள்ளை உறங்காவில்லிதாசர் வேதகப் பொன், இரும்பை பொன்னாக்கும் ஸ்பர்ஷ வேதி போன்றவர் என்னும் கருத்தை அமைந்த ராமானுஜ ஸ்பர்ஷவேதி என்னும் பெயரால் அழைக்கப்பட்டு வந்தார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.